ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி தளர்நடை நடத்தல். இது மூன்றாவது பாசுரம். மின்னு கொடியும் ஓர் திங்களும் சூழ்பரி வேடமுமாய் பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதகச் சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. மின்னு கொடியும் ஓர் திங்களும் சூழ்பரி வேடமுமாய் பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதகச் சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. கண்ணன் உன்னோட அழகை இயற்கையோடு சேர்த்து பார்க்குறார் பாருங்க. மின்னு கொடியும் ஓர் திங்களும் சூழ்பரி வேடமுமாய், கொடி மின்னலும் மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் அதனோடு சேர்ந்து கலங்கமில்லாத அதுவான உண்மையான முழுச்சந்திரன் சூழ்பரி வேடமுமாய். சூழ்பரி வேடம்னு அந்த சந்திரனை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருக்கும் பாருங்க சில சமயத்தில், இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கான் பெருமான். எப்படி இருக்கான்? பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதகச் சிற்றாடையொடும். அதான் பெருமாள் திருவரையில் சாத்தின ஒரு பொன் பின்னல் அப்படி இருக்குது. அரிசிலை அதில் நடுவில் தொங்கிறது. பீதகச் சிற்றாடையோடும் இந்த மூணும் பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதகச் சிற்றாடையோடும். பெருமாளை இடுப்பை சுற்றி ஒரு பொன்னால் செய்யப்பட்டன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு அரண்யா கயிறு இருக்குது, அதில் அரிசிலை தொங்கிறது. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு பீதக சிற்றாடை அணிந்திருக்கிறான். இது எப்படி இருக்குன்னா மேலே சொன்னேன், மின்னு கொடியும் ஓர் விண்தங் திங்களும் சூழ்பரி வேடமுமாய், அது எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குது இந்த பெருமாளோட அலங்காரம். அதுக்கப்புறம் மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில் போல் கழுத்தினில் காரையொடும். மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில் அப்படின்னா மின்னில்னா மின்னலின் நடுவில் விளங்குவதாக இருக்கிற ஒரு கார்முகில் போல காளமேகம் போக எப்படி இருக்குது பெருமாள் கழுத்தில் ஒரு காரையோடும். காரைங்கிறது கழுத்தில் அணியத்தக்க ஒரு ஆபரணம், அது மாதிரி இருக்குது. அது அந்த ஆபரணம் மின்னல், பெருமாள் கார்முகில் அப்படி இருக்குது. இந்த மூணாவது வரியில் இருக்கிறத கம்பேரிசன் இந்த வரியிலே முடிச்சுட்டார். மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில், கார்முகில் பெருமாள், மின்னில் பொலிந்தது அது கழுத்தினில் காரை அப்படிங்கிற ஆபரணம் அது மின்னல். இப்படி இருக்கான பெருமாள். இதெல்லாம் விடுங்க, ஆபரணம்லாம் விடுங்க, இதெல்லாம் இல்லாமே தன்னில் புனிந்த இருடிகேசன் தளர்நடை நடவானோ. தன்னில் பொலிந்த இவ்வாபரணங்கள் இல்லாமல் இவையே திருமேனிக்கு சுமை என்று இருக்கும்படியாக இயல்பாகவே தனது அழகினால் விளங்குகின்ற இருடிகேசன் தளர்நடை நடவானோ. இதெல்லாம் தேவையில்லை பெருமானுக்கு, தானாகவே பொலிந்து நிற்பான் பெருமாள் அப்படிங்கிறத தான் கடைசி வரியில் சொல்கிறார். புரிஞ்சுதா? மேலே ரெண்டு கம்பேரிசன், கடைசியில் இந்த ஆபரணங்கள்லாம் இல்லாமலேயே பெருமான் தானாகவே இயற்கையாக பொலிந்திருக்கிறான் என்பதை கடைசி வரியில் தன்னில் பொலிந்த இருடிகேசன் தளர்நடை நடவானோ. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? மின்னு கொடியும் ஓர் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரிசிலையும் பீதகச் சிற்றாடையோடும் மின்னில் பொலிந்தது ஓர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடிகேசன் தளர்நடை நடவானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.